அதானி விவகாரத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் அதானியை தான் சந்திக்கவில்லை எனவும் முதலமைச்சர் mkstalin சட்டப்பேரவையில் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் நடைபெற்ற கேள்வி நேரத்தில் தமிழ்நாட்டில் அதானி குழும முதலீடு தொடர்பாக பாமக உறுப்பினர் ஜி கே மணி எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் mkstalin பதிலளித்து பேசும்போது, தமிழ்நாட்டில் அதானி நிறுவன முதலீடு குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. தான் அதானியை சந்திக்கவில்லை என்றாலும் அதானி விவகாரத்தை அரசியலாக்கி வருவதால் விளக்கம் அளிக்கிறேன் என்றார். அதானி முதலீடு பற்றி பொதுவெளியில் வரும் தகவல் குறித்து செந்தில் பாலாஜி ஏற்கனவே பதில் அளித்துள்ளார் என்றும், இவ்விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேண்டும் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தும் நிலையில் பாஜக பாமக இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக உள்ளதா என்பதை விளக்க வேண்டும் என அவர் அப்போது கூறினார். இதனால் அதிருப்தி அடைந்த பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் அளித்த பதில் திருப்திகரமாக இல்லை என்று கூறி வெளி சட்டசபையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர்.